எல்லாருக்கும் வணக்கம் ரொம்ப நாளில் பார்த்துட்டு இருக்கிற ஃபேஸஸ் தான் அண்ட் ஃப்ரம் த ஸ்டார்ட் இப்போ வரைக்கும் நீங்கள் கொடுத்த சப்போர்ட்டுக்கு ஃபஸ்ட்டு தேங்க்யூ ஸோ மச் அண்ட் நிஜமாக சொல்கிறேன் நம்ம ஸ்கூலில் படிக்கும்போது ஒரு நல்ல ப்ரின்ஸிபல் இருக்கும் ஸோ அந்த ப்ரின்ஸிபல் எப்போ பார்த்தாலும் நமக்கு ஒரு பயம் இருக்கும் பேசுகிறதுக்கும் யூனோ ஸோ அது மாதிரி தான் இப்போ எனக்கு என்னோடய பிரின்சிபல் வந்து மிஷ்கேனு சார் ஸோ நிஜமாக என்ன பேசணும்னு தெரியல ஆனால் டெவில் இஸ் லைக் எனக்கு எப்போவுமே நம்ம படத்தை பற்றி தான் பேசுவோம் ஆனால் இந்த டெவலில் வந்து இட்ஸ் ஜஸ்ட் நாட் அ மூவி இட்ஸ் மை லைஃப் ஆல்சோ ஸோ ரெண்டுமே கலந்த ஒரு படம் என்னோட கெரியரில் ஃபர்ஸ்ட் டைம்னா டெவல் தான் ஸோ என்னை வந்து தமிழ்நாடும் ஃபஸ்ட் டைம் ஒரு ஃபுல் கேரிங்காக ஒரு ஒரு ப்ரெக்னென்ட் லேடி ரெண்டு பசங்க அப்படி காட்டினவங்க தான் மிஷ்கின் சரன் ஆதித்யா சார் சவரை கத்தி இப்போது சேம் அது சேம் டீம் கூட இப்போ நான் ஒரு அம்மா நிச்சயமாக ஒரு ஒரு பையனுக்கு ஒரு அம்மா இங்கே நிற்கிறதுனா ஐ திங்க் சார் ஐ எம் ஸோ பிளேஸ் டு யூ இன் மை லைஃப் போத் ஆஃப் யூ ஆதித்யா சார் அண்ட் மெஷ் தேங்க் யூ ஸோ மச் எப்போவுமே என்னென்னா அவங்க வந்து நான் எப்போவுமே சொல்வேன் நீங்கள் படங்கள் எடுக்கும்போது மேபி ஒரு சின்ன கேரக்டராக இருந்தாலும் என்ன கூப்பிடுங்க பிகாஸ் அந்த செட்டுக்கு போகும்போது இட் இஸ் நாட் லைக் நம்ம மூவி ஷூட்டிங் போகிற மாதிரி இல்லை நம்ம ஒரு ஃபேமிலியில் போய் மேரேஜ் அட்டென்ட் பண்ணி அப்படிதான் ஸோ அந்த தேர்ட்டி டேஸ் இட்ஸ் லைக் அ மேரேஜ் டே ஃபார் மீ லைக் எவ்ரி டே இட்ஸ் ஃபன் ஏதோ ஒரு சந்தோஷம் தான் சந்தோஷம் மட்டும்தான் இருக்கும் அந்த செட்டில் ஸோ அண்ட் அவரோட மியூசிக்கில் ஃபஸ்ட் டைம் அவங்க வந்து எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாங்க லைக் மிஷ்கின் சார் வந்து மியூசிக் டைரக்டராக வந்திருக்குன்னு ஸ்ரீ சொன்ன மாதிரி லைக் எனக்கு மிஷுன்னு எப்போத்துலேருந்து தெரியும் அப்போத்துலேருந்து மிஷோட சாங் தான் நான் வந்து ரொம்ப ரசிப்பாங்க ஈவன் சவரகத்தியோட சாங்கில் கூட அவங்க வந்து பாடுறது அந்த லிரிக்ஸ் எழுதுறது மாற்றுறது எல்லாம் எனக்கு தெரியும் இப்போ பரப்போட பிசாசு டூவாக இருக்கட்டும் அவங்களோட இன்ஃப்ளூயன்ஸ் ரொம்ப இருக்குது அந்த மியூசிக்கில் ஸோ இந்த படத்தில் மியூசிக் பண்ணும்போது இட் வாஸ் நாட் அ வெரி ஸ்பெஷல் ஃபார் மீ இட் வாஸ் லைக் வி ஆர் கோயிங் டு கெட் த பெஸ்ட் இப்போ நீங்கள் பார்த்த சாங் அது வந்து ஒன் ஆஃப் மை ஃபேவரட் சாங் இப்போ எப்போவுமே எனக்கு ரொமான்டிக் ஆகணும் என் ஹஸ்பண்ட் கூட ரொமான்டிக் ஆகணும்னு தோறும்போது இந்த சாங் தான் நான் ரொமான்டிக் ரொமான்டிக்காக ஐ ஜஸ்ட் கீப் த சாங் இன் தி சைட் ஸோ தேட் ஓகே இட்லீஸ்ட் ஐ வில் ஃபீல் சம் ரொமான்டிக் லுக் இட்லீஸ்ட் டு மை ஹஸ்பண்ட் ஸோ அவ்வளோ பிடிக்கும் அந்த சாங் அண்ட் டெவல் பற்றி சொல்லணும்னா ஆதித்யா சார் தேங்க்யூ ஸோ மச் நீங்கள் எப்போ ஏதாவது எழுதும் போது பூர்ணாவே யோசித்து எழுதுறதுக்கு நன்றி இனியும் அப்படியே கண்டினியூ பண்ணுங்க நான் கொஞ்சம் ஒல்லி ஆயிர சீக்கிரம் ஸோ ரெண்டு வேர்ஷன் ஆஃப் பூர்ண தான் இங்கே நிற்கிறோம் ஸோ இது வந்து என்னோட மேரேஜ் எல்லாமே நடக்கும்போது இந்த படம் நடந்துகிட்டு இருந்தேன் ஸோ தட்ஸ் அ லாட் ஆஃப் டிஃப்ரெண்ட்ஸ் அண்ட் கமிங் டு கார்த்திக் சார் ஓ யூ ஷோட் ஸோ பியூட்டிஃபுல்லி நிஜமாக இது பூர்ணவாக நினச்சேன் நிறைய ஷார்ட்ஸில் தேங்க் யூ சார் அண்ட் கம்மிங் டு மை ப்ரொடியூசர்ஸ் தேங்க்யூ நீங்கள் சொன்ன மாதிரி நானும் ட்ரபில் பண்ணியிருக்கேன் சாரி அபவுட் இட் கொஞ்சம் கொஞ்சம் டைம்லலாம் அண்ட் ஆர்டிடெக்டர் சார் நைஸ் உங்களோட யூனோ ஈஸியாக இருக்கிற அந்த பொர்ஷன்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது ஒர்க் எஸ்பெஷலி அந்த நைட் சீக்வன்ஸ்லாம் ரொம்ப நீங்கள் கஷ்டப்பட்டு நான் பார்த்தேன் கிளைமேக்ஸ் டைமில் அண்ட் ஸ்ரீபதி சொல்லவே தெரியலையா அது தானே சொன்ன இப்படி நாங்கள் வந்து மேரேஜில் வேறு நிறைய ஃபங்க்ஷன் லுக்காக இருந்தது இப்படி ஆகிடுது ஸோ சாரி அண்ட் கம்மிங் டு மை போத் ஹீரோஸ் அவங்கள நிறைய டார்ச்சரும் பண்ணியிருக்கேன் நிறைய ஃபன்னும் இருக்குது வித்தியார்த்தம் வந்து எனக்கு கொஞ்சம் நாளாக தெரியும் நாங்கள் ஒர்க் பண்ணியிருக்கோம் ஸோ அப்பத்துலேருந்து வித்தார்த் யூ ஆர் லைக் வெரி க்ளோஸ் அண்ட் ஸோ கம்ஃபர்டபுள் டு ஒர்க் வித் அருண் கூட ஃபஸ்ட் டைம் அண்ட் அருண் வந்து நான் வந்து ஆன டைம் அருண் தான் அருண் தான் பக்கத்தில் இருந்தது நான் எனக்கு தலை சுற்றும் போது அருண் போர்ஸ் நியர் டு மிதுவே ஷூட்டிங் ஸோ அதுக்கப்புறம் தி நெக்ஸ்ட் டே மார்னிங் ஐக் ஐ மெசேஜ் ட்ரம் லைக் யூ ஆம் ஸோ சாரி திஸ் இஸ் வாட் அண்ட் அதுக்கப்புறம் சாங் எடுக்கும் போதெல்லாம் நீங்கள் ஒரு ஷார்ட் பார்த்துருப்பேன் நான் வந்து டீ குடிச்சிட்டு இருந்தது நிஜமாக அது வந்து நம்ம ஷார்ட்டாக அவ்வளோ பிளான் பண்ணலை வண்டியில் போயிட்டு இருக்கும்போது ஐ வாஸ் லைக் அருண் ஐ ஃபீல் லைக் ஹேவிங் அ டீ ஸோ அவங்க வந்து அருண் வந்து வேற ஒன்றும் கேட்காது லைக் யூனோ அங்கே பெர்மிஷன் இருக்காதுன்னு தெரியாது ஷீ இஸ் ப்ரெக்னென்ட் வாட் ஷூ வாண்ட் யூ ஹேவ் டு ஹேவ் ஷீல் ஸ்டாப் ஹீல் ஸ்டாப் இட் ஹீல் கெட் மீ தேட் ஸோ அந்த ஷார்ட் தான் அது அண்ட் ஐ வாஸ் நைஸ் ஒர்க்கிங் வித் யூ அருண் அண்ட் த ஹோல் டீம் யாராவது மறந்துச்சுன்னா த ஹோல் டீம் ஆஃப் டெவல் இன்னொரு ஹீரோயின் கூட இருக்குது இந்த படத்தில் ஷி ஆல்சோ டான் அ கிரேட் ஜாப் காம்பினேஷன் சீன் கொஞ்சம் தான் இருந்தது அண்ட் த ஹோல் டீம் யூனோ அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் எல்லாருக்குமே தேங்க்யூ அண்ட் கேமரா டிபார்ட்மெண்ட் யூனோ ப்ரொடக்ஷன் சைட் எல்லாருக்குமே ஏன்னா இன்னொரு மேடை இருக்குமா தெரியல இவங்களுக்கு எல்லோரும் நன்றி சொல்கிறதுக்கு ஸோ தேங்க்யூ ஸோ மச் அண்ட் ஒன்ஸ் அகேன் டு மை ஃபேவரட் மிஷ்கின் சார் நன்றி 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 தேங்க்யூ